எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி பெண்களுக்கான டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு வீட்டுக்கு பெண்கள் அப்படின்றவங்க மகாலட்சுமியாக தான் பார்க்கப்படுறாங்க. மகாலட்சுமி அப்படின்றவங்க செல்வத்திற்கே அதிபதியானவள். அந்த ஒரு உன்னதமான ஸ்தானம் பெண்ணுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற பொழுது அப்படி செய்யக்கூடிய பெண்கள் வந்து வீட்டுக்கு முக்கியமாக நல்லது நினைக்கக்கூடிய செயல்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு தன் குடும்பத்துக்காகவும் பொதுநலக்காகவும் பூஜை வழிபாடு செய்கிறதுண்டு. அந்த மாதிரி வழிபாடுகளில் சில முக்கியமான பூஜைகளும் இருக்குங்க. அதை எப்படி பண்ணணும்னு ஒன்றா நம்ம சேனலை இனி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால முருகப்பெருமானுக்கும் அம்மனுக்கும் ரொம்பவே விசேஷம். முருகப்பெருமானை பற்றி தான் இந்த பதிவு வந்து இருக்க போடுங்க. முருகருக்கு ஆறுபடை வீடுன்னே சொல்கிறோம். அதில் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, உலகத்தையே காக்கக்கூடிய போர்ப்படை தளபதியாக தான் வந்து நிற்கிறாரு முருகப்பெருமான். அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்தவர் தாங்க முருகர். ஒரு இடத்துல குழந்தையாக நிற்கிறாரு, ஒரு இடத்துல சேனாதிபதியாக நிற்கிறாரு, ஒரு இடத்துல கலப்பு திருமணம் பண்ணினவராக இருக்கார். இப்படி எல்லா பக்கத்துலேயுமே முருகப்பெருமான் வந்துடுவாருங்க. ஒரு பிரதானமான தெய்வம்னே சொல்லலாம் முருகப்பெருமானை. இவரோட வழிபாடு முறை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாழ்வியல் ரீதியாக நிறைய அவமானங்கள் வந்து சந்திச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னாலும், கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும், உண்மையாலுமே மனமுருகி அவரை நினச்சிங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் வந்துட்டு வேரோடு அந்த கஷ்டங்களை அழிப்பாருன்னே நம்பப்படுது. முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அதிபதினே சொல்கிறாங்க. காலப்புருஷ தத்துவப்படி ஜாதகத்தை எடுத்தோம்னா முதல்ல வரக்கூடிய நபர் செவ்வாய் அப்படின்ற முருகப்பெருமான் தான். முதலும் முடிவும் சக்தி வாய்ந்த தெய்வம்னே சொல்கிறப்படுறாங்க முருகப்பெருமானை. வெற்றின்னு ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா இவரோட அனுகிரகம் நிச்சயமாக அங்கே இருக்கும்னே சொல்லப்படுதுங்க. அந்த காலத்தில் ஒரு புரட்சியே பண்ணியிருக்காருங்க. ஒரு திருமணம் வீட்டில் பண்ணி வச்சது, இன்னொரு திருமணம் காதல் திருமணம், ரெண்டுமே சமம்னு நினைக்கிற கேரக்டர் தானே நம்ம முருகர். கலப்பு திருமணத்தை ஆதரித்து முன் உதாரணமாக வந்து திருமணம் வந்து செஞ்சுக்கிட்டவங்க தான் முருகப்பெருமான். தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அணுகவே முடியாத தெய்வம்னு பார்த்திங்கன்னா சிவபெருமான். சிவபெருமானோட மொத்த அம்சம்னு குழந்தை வடிவமாக வந்திருக்கு அப்படின்னா அவர் முருகர் தாங்க. முருகரோட வழிபாட்டை செஞ்சாவே, தொடர்ந்து நம்ம வந்து செஞ்சுட்டு வந்தாவே சிவபெருமானோட திருவடிகளை அணுகலாம்னே பெரியவங்க சொல்கிறாங்க. எல்லா விதமான சகல செல்வங்களும் ஆரோக்கியமும் வந்துட்டு நமக்கு கிடைக்கும்னே சொல்லப்படுதுங்க முருகரை வழிபட்டா. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக நீங்கள் முருகரை வேண்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. துன்பங்கள் வரும் பொழுதும் துயரங்கள் வரும் பொழுதும் முருகான்னு ஆத்மார்த்தமாக சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிலை வந்து உங்களுக்கு மாறுங்க.
வாரத்தில் ஒரு நாள் ஆச்சும் முருகருக்காக, அதாவது செவ்வாய்க்கிழமை நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நியாயமான கோரிக்கையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லா பலன்களும் எல்லா நன்மைகளுமே வந்து கொடுப்பாரு நம்ம முருகர் அப்படின்னே நம்பப்படுது. நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் 4 மணிக்கெல்லாம் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நைட்டே பூஜை பாத்திரங்களெல்லாம் விளக்கி வச்சுட்டு மாப்பும் போட்டுட்டு தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே காலையில் 4 மணிக்கு எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் விளக்குக்கு வச்சுட்டு நிலவாசல் தாங்க வந்து தொடச்சிட்டு நம்ம வந்து சந்தனம் மஞ்சள் கலந்து பொட்டு வச்சு குங்குமம் வச்சுட்டு அரிசி மாவில் கோலம் போடுறேங்க. அரிசி மாவில் போடுறது ரொம்பவே நல்லது. அதுவும் செவ்வாய் வெள்ளி வந்து கண்டிப்பாக நிலவாசலை வந்து க்ளீன் பண்ணுங்கள். மகாலட்சுமி குடியிருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா நிலவாசல் தான். அதனால அங்கே வந்து 2 அகல் விளக்கு வந்து ஏற்றுங்க. நம்ம காமாட்சி அம்மன் வைக்கிற தட்டில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியை நல்லா பரப்பிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே 1 ரூபா காயின் இல்லை 5 ரூபா காயின் வந்து இருக்கும் இல்லைங்களா, அதில் தலை பூ தலைன்னு இருக்கும். பூ வந்து கீழே பார்த்த மாதிரியும் தலை மேலே பார்த்த மாதிரியும் வச்சுட்டு அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுட்டு செவ்வாய் வெள்ளி மட்டும் நெய் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டுறதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு வர்ற கஷ்டங்கள் எல்லாமே மாறும்னே சொல்லப்படுதுங்க. முருகரை வந்து பார்த்திங்கன்னா அழகன், கந்தன், குகன், சரவணன் சொல்லிட்டு நிறையா நாமங்களில் கூப்பிட்றாங்க. சிறப்புக்குரிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. அதில் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து இன்றைக்கி பாராயணம் பண்ண வேண்டாம். ஓம் சரவண பவன்னு நீங்கள் சொன்னாவே போதும், அதுவே அவருக்கு சூப்பரான மந்திரங்க. இதை தவிர்த்து கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அந்தாதின்னு சொல்லிட்டு பல பாடல்கள் வந்து முருகருக்காக பாடியிருக்காங்க. எல்லா நாட்களுமே நம்மளுக்கு சிறந்தது தான், ரொம்ப சிறப்பானது முருகருக்கு. அதுலேயும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே ரொம்பவே சிறப்பு. இவருக்கு நெய்வேத்தியமாக என்னென்ன வைக்கலான்னா சர்க்கரை பொங்கல், மாம்பழம், இனிப்பு பானம், பஞ்சாமிர்தமெல்லாம் வைக்கலாங்க. இல்லை எதுவுமே முடியலன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பாலை வந்து காய்ச்சி ஏலக்காய் வந்து 2 போட்டு நீங்கள் வைக்கலாம், ரொம்பவே சிறப்பு. அது இல்லைன்னா உங்களால் என்ன முடியுதோ வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும் கூட வச்சு நீங்கள் சாமி கும்பிட்லாங்க. முருகருக்கு பிடிச்ச பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்சி மலர், வெண்தாமரை, செந்தாமரை, வில்வம், மல்லி, ஜாதிப்பூ, முல்லை, மகிழம்பூன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் செவ்வரளி வந்து ரொம்பவே அவருக்கு இஷ்டம்னே சொல்லுவாங்க. செவ்வரளி வந்து வீட்டில் நீங்கள் வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி வெச்சி மலர், அதாவது நம்ம இட்லி பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பூ தான் வச்சு நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டுருக்கேன்.
இன்றைக்கி வீட்டில் இருந்த திராட்சையை தான் நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா நான் வாசலில் முதல்ல விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து காமாட்சி அம்மனுக்கும் முருகருக்கும் வந்து விளக்கு ஏற்றணுங்க. பொதுவாகவே முருகருக்கு பிடிச்ச எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 12 அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவாங்க. அதனால் விளக்கு போடுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் அன்னதானம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, 12 6 பேர் 12 பேர்த்துக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் 6 12ன்ற எண்ணிக்கையில் நீங்கள் பண்ணுங்கள். ஆறுபடை வீடுனே சொல்லியிருக்காங்க முருகருக்கு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கும் இடம்னே சொல்லுவாங்க. எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் கண்டிப்பாக இருப்பார்னே சொல்லப்படுதுங்க. குறிஞ்சி நில கடவுள்னு முருகப்பெருமானை தான் உலகம் முழுக்க வந்து சொல்கிறாங்க. இவருக்கு வந்து பொதுவாகவே மொட்டை அடித்து நேர்த்திக்கடன் செய்வாங்க, காவடி எடுப்பாங்க, தீ மிதிப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, அன்னதானம் கொடுத்து கூட நேர்த்திக்கடன் வந்து செஞ்சு முடிப்பாங்க. இன்றைக்கி 5 மணிக்கு 5 to 5:30க்குள்ளெல்லாம் நான் வந்து விளக்கு ஏற்றி முடிச்சிட்டேங்க. நான் இன்றைக்கி விநாயகர் அகவலும் சிவபுராணமும் கந்தசஷ்டி கவசமும் தாங்க நான் இன்றைக்கி நாமாவளி வந்து சொன்னேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஊதுபத்தி கற்பூரம் வந்து காட்டிட்டு திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. எப்போ கூப்பிட்டாலும் எப்படி கூப்பிட்டாலும் நமக்கு அருள் புரிகிற முருகப்பெருமானை வீட்டிலே வழிபாடு செஞ்சு வழிபடலாங்க. கோயிலுக்கு தான் போக முடியலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக வீட்டிலே இந்த மாதிரி பூஜை செய்யுங்க. சிம்பிளாக நம்ம செஞ்சாலே போதுங்க, அதை மனசார அவர் ஏற்றுப்பார். அற்புதமான கருணையை எல்லாம் பெற்று உடல் ஆரோக்கியத்தையும் தேவையான செல்வ வளத்தையும் பெற்று நீடூழி மகிழ்ச்சியாக வாழணும்னு மனசார வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். யாருக்காச்சும் ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேங்க. முருகப்பெருமானை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாக நீங்கள் தீபம் வந்து ஏற்றும் பொழுது பஞ்சுத்திரி வந்து யூஸ் பண்ணுங்கள். என் வாரத்தில் 2 நாள் வந்து நீங்கள் பசு நெய்யில் வந்து நீங்கள் தீபம் போடுங்க. அகல் விளக்கில் கூட நீங்கள் தீபம் வந்து ஏற்றலாங்க. வெள்ளி விளக்கு தான் வேணும், நம்ம காமாட்சி குத்து விளக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆடம்பரமாக வேண்டாம். தெய்வத்துக்கு பொறுத்தவரை நம்ம மனசார நம்ம உண்மையாக வந்து நம்ம வேண்டணும் அப்படின்னா நம்ம வேண்டுதல்களை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் வந்து நம்மளுக்கு அருள் புரிவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட வேண்டுதல்களும் சரி கோரிக்கைகளும் சரி நியாயமாக இருக்கணும். எந்த விதத்துலேயும் மற்றவர்களை சங்கடப்படுத்தவும் கூடாது. சிறு துளி கூட யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தவும் கூடாது. அதே மாதிரி நம்ம சுயநலமாகவும் இருக்கக்கூடாது. எல்லா உயிரினம் இந்த உலகத்தில் படைத்த எல்லா உயிரினங்களும் ஒவ்வொரு காரணங்களத்தோடு தான் படைக்கப்பட்டிருக்கு. அதனால் எல்லாத்துக்குமே வந்துட்டு நன்மை பயக்கிற விதமாக தான் நம்ம வந்து பூஜை வந்து செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.